அந்த பையன் தான் உங்களை அவ்வளோ சின்சியராக லவ் பண்ணானே, நீங்கள் அவனை திருப்பி லவ் பண்ணல? இந்த மாதிரி கேள்வி நீ தெரிஞ்சு கேட்பியா இல்லை தெரியாமல் கேட்பியா? எனக்கு புரியல. எந்த அர்த்தத்தில் நீ இந்த கேள்வி கேட்குற? இதுல என்ன தப்பு இருக்கு கயல்? ஒரு பையன் நம்ம சின்சியராக லவ் பண்ணால் அவனை திருப்பி லவ் பண்ணலாம் தானே, அது ஒன்றும் தப்பு இல்லையே. அதனால நான் கேட்டேன், அந்த பையன் சின்சியராக லவ் பண்ணுறேன்னு நீங்கள் ஏன் அந்த பையனை கன்சிடர் பண்ணலன்னு கேட்டேன். இதில் என்ன தப்பு இருக்கு?
அப்போ உங்களை எந்த பையனை சின்சியராக லவ் பண்ணால் நீங்கள் திருப்பி லவ் பண்ணுவீங்க?
கண்டிப்பாக பண்ண மாட்டேன்னா, என்ன யாராவது ஒரு பையன் சின்சியராக லவ் பண்ணால் நான் திரும்பி கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
அப்போ ஓகே, சரி சரி சரி. உங்கள் மூஞ்சி ஏன் அப்படி இருக்குது?
அவளை ஒரு வழி பண்ணி.
அவங்க என்ன தானே கேட்டாங்க, அதை நான் ஹேண்டில் பண்ணிப்பேன், அதை நான் சமாளிச்சுக்கிறேன். நீங்கள் மூஞ்ச மொட்டை மாற்றுங்க. இந்த மாதிரி உருன்னு இருந்தீங்கன்னா எனக்கு பிடிக்கல. எனக்கு உருன்னு இருந்தீங்கன்னா உங்கள் மடியிலேருந்து எழுந்துருவேன்.
இல்லடி, அது வந்து
உருன்னு இருக்கவங்க மேலே உட்கார மாட்டேன். நான் எத்தனை வாட்டி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. எனக்கு என் புருஷன் உருன்னு இருந்தால் பிடிக்காது. நீங்கள் என் புருஷனா இல்லையா?
சரி சரி, நான் நார்மலாக அவளை நீயே பேசு, நான் எதுவும் தலையிடல, நான் அமைதியாக கேட்குறேன்.
சமத்து பையனா அமைதியாக இருங்க, இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். சரி, இப்போ நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கவா?
என்ன கேள்வி கேளுங்க.
இல்லை, சும்மா உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். உங்களுக்கு எத்தனை ப்ரொப்போசல் வந்திருக்கும்?
ஏன் அதை பற்றி கேட்குறீங்க?
அதான் சொன்னேனே, சும்மா தெரிஞ்சுக்க தான். ஏன் தெரிஞ்சுக்க கூடாதா?
அப்படிலாம் இல்லை, தெரிஞ்சுக்கலாமே. ஒரு 20லேருந்து 25 வரைக்கும் வந்திருக்குமே.
ஓ, ஓகே ஓகே. அதில் உண்மையிலேயே உங்களை சின்சியராக லவ் பண்ணவங்க எத்தனை பேர்? இல்லை சும்மா கடலை போடுறதுக்கு, இல்லை ஃப்ளர்ட் பண்ணுறதுக்கு, இல்லை ஜஸ்ட் லைக் that பண்ணவங்க எத்தனை பேருன்னு நினைக்கிறீங்க?
அப்படி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ஒரு 20லேருந்து 22 பேர் என்னை சின்சியராக லவ் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
அப்படின்னா ஒரு ஆவரேஜாக 20 பேர் உங்களை சின்சியராக லவ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோமா, மீதி 5 விட்டுறலாம்.
ஆ ஆமாம்.
சரி, அப்போ அந்த 20 பேரில் நீங்கள் எத்தனை பேரை திருப்பி சின்சியராக லவ் பண்ணீங்க?
நீங்கள் எப்படி கேட்குறீங்க? எனக்கு புரியல. இது தப்பான கேள்வின்னு உங்களுக்கு தெரியலையா?
இல்லை, இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க நம்மள ஒருத்தவங்க சின்சியராக லவ் பண்ணால் திருப்பி லவ் பண்ணணும்னு. உங்களை 20 பேர் சின்சியராக லவ் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ திருப்பி நீங்கள் எத்தனை பேர் சின்சியராக லவ் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன்.
ஏய் ஆமால திவ்யா, அது கரெக்ட் தானே? ஏய் ஆமாம், நீ சொல்லு. திருப்பி நீ எத்தனை பேரை லவ் பண்ண சின்சியரா? ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி தப்பா பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
அப்போ நான் என்ன பையனா? இதே கேள்வி தானே நீ திருப்பி என்ன கேட்டீங்க? என்ன மட்டும் கேட்டீங்களே, அவர் சின்சியராக லவ் பண்ணுறாரு, நீங்கள் அவர் திருப்பி லவ் பண்ணலன்னு.
அது வந்து அப்படி இல்லை.
அப்போ என்ன மட்டும் கேட்டீங்க, அவர் உங்களை லவ் பண்ணுறாரு சின்சியராக, நீங்கள் லவ் பண்ணலன்னு கேட்டீங்களே, அதனால் நான் கேட்டேன். மற்றபடி உங்களை அப்படி ஹர்ட் பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை. நம்மளை சின்சியராக லவ் பண்ணுற எல்லாரையுமேலாம் நம்மளால் லவ் பண்ண முடியாது.
நமக்கு யாரை பிடிச்சிருக்கோ, நமக்கு யார் ஏற்றவங்களோ, நம்மளை யார் நல்லா பார்த்துப்பாங்க நமக்கு தோணுதோ அவங்கள மட்டும் தானே நம்ம லவ் பண்ண முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தங்க தானே. என் ஒருத்தர் இங்கே இருக்கார், அவரை தவிர எந்த சின்சியரான பர்சனும் எனக்கு தேவையில்லை. இவர் போதும். புரிஞ்சுதா? இப்போ உங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லையே? இனிமேல் தெளிவாக இருப்பீங்கள்ல? எனக்கு புருஷனே இருக்கும்போது நான் எதுக்கு லவ்வரை தேடணும்? அதனால் எனக்கு தேவையில்லை. இதை விட உங்களுக்கு விளக்கிருக்க வேண்டாம்னு எனக்கு தோணுது. இன்னும் விளக்கு உங்களுக்கு வேணுமா?
இல்லை, வேண்டாம், புரிஞ்சது. சாரி.
எனக்கு உங்கள் சாரி வேண்டாம், உங்களுக்கு புரிஞ்சதில்ல அதுவே போதும். ஏய், என்னம்மா பண்ணுற?
பொண்டாட்டி நீ கத்தவே இல்லை.
உங்கள் மேலே உட்காந்தா நீங்கள் எப்படி இருந்தாலும் இழுக்கிறீங்கன்றது இப்போல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால் நான் கத்துறது இல்லைன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். பயப்படக்கூடாதுன்னு. கேவலமாக இருக்குது என்னை பார்த்தா எனக்கே கீச் கீச்சுன்னு கத்துறது, நீங்கள் இழுக்கும்போது பயப்படுறது, இது ரெண்டும் இனிமேல் பண்ண மாட்டேன். அதனால் நான் தெளிவாயிட்டேன்.
பரவாயில்லையே, இது ஒரு குட் இம்ப்ரூவ்மெண்ட். குட். அப்போ இனிமேல் தைரியமாக இருக்கலாம்.
அடி வாங்குவீங்க. இப்போ எதுக்கு இழுத்தீங்களோ அந்த கதையை சொல்கிறீங்களா இல்லையா?
நான் சொல்கிறது கிளிக்கில் பொண்டாட்டி, கொடுக்கறது கிளிக்கு.
நீங்கள் எதுவும் எனக்கு கொடுக்க தேவையில்லை. உங்ககிட்ட இருந்து எதுவும் நான் வாங்கிக்க தயாராகவும் இல்லை.
ஏய், இதுக்கெல்லாம் கொடுக்கணும்.
தேவையில்லை.
அதெல்லாம் முடியாது, நான் தருவேன்.
நான் எழுந்து ரூமுக்கு போயிடுவேன்.
சரி, நானும் வருவேன்.
வேற எங்கன்னா போயிடுவேன்.
ஏன் இப்படிலாம் சொல்கிற?
நீங்கள் தராமல் இருந்தீங்கன்னா உங்கள் மடியிலே இருப்பேன். தந்தீங்கன்னா நான் வேறு ஏதாவது பண்ணிவிடுவேன். இப்போயே சொல்லிட்டேன்.
Please D, please D, please D, ஒன்றே ஒன்று ப்ளீஸ் டி. எனக்கு எனக்கு என்ஜாய் வைக்கிற எல்லாத்துக்கும் நான் புருஷன் தானே டி.
சரி, நான் இறங்குறேன், வழி விடுங்க.
சரிடி பொண்டாட்டி, கொடுக்கல, நீ இறங்க வேண்டாம்.
சரி, அந்த பக்கம் திரும்புங்க, போதும்.
ஏய், அதுக்காக ஏன்டி இறங்குன?
பரவாயில்ல, இந்த டிஸ்டன்ஸே போதும். இப்போ உங்கள் மடியில் தான் இருக்கேன். ஸோ அமைதியாக இருங்க.
கல்லஞ்சக்காரி கல்லஞ்சக்காரியாகவே இருக்கிறடி வர வர நீ ரொம்ப மோசம்.
பரவாயில்ல, நான் கல்லஞ்சக்காரியாகவே இருந்துட்டு போகிறேன். எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
இந்த மாப்பிள்ள பல்பா ஆறு, அவன் என்னை கலாய்க்கிறான்டி. இவெல்லாம் கலாய்க்கிற அளவுக்கு என்ன ட்ரீட் பண்ணுறடி, இதெல்லாம் நியாயமாடி?
கலாச்சா கலாச்சிட்டு போட்டோம், எனக்கு என்ன வந்துச்சு? அனுபவிங்க. தப்பு பண்ணுறீங்கல்ல, அனுபவிங்க.
என்ன மாப்பிள்ள பல்பு மேலே பல்பா வாங்கிட்டு இருக்க? பொண்டாட்டி அவன் என்ன கலாய்ச்சி சிரிக்கிறான்டி. அவன் மட்டும் நான் தோக்க மாட்டேன்டி.
எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் நோ சொன்னால் நோ தான்.
பண்ணுறடி ரொம்ப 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 பண்ணுறேன்.
இருந்துட்டு போகட்டும், எனக்கு எந்த கவலையும் இல்லை.
அப்புறம் சொல்லுங்க ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக.
நீங்கள் ஏதாவது கேளுங்க, நான் சொல்கிறேன்.
எப்படி இங்கே இருந்த வரைக்கும் ஜாலியாக இருந்துச்சா?
ஆ, ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தேனே.
இப்போ சொல்கிறது எப்படி, பாசிட்டிவா நெகட்டிவா?
நியூட்ரல்.
ஓகே ஓகே, புரிஞ்சுது. ஆமாம், உங்க கூட யாரோ வருவாங்கன்னு சொன்னாங்களே, அவங்க வரலையா?
இந்த ஊருக்கு வந்த வேலையை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறவங்களே அவங்க தான். இங்கே எதுக்கு வந்தாங்களோ அதை கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. வந்த டேலேருந்து சுற்றி பார்க்க ஆரம்பித்தவங்க இன்றைக்கி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க.
எப்படியும் எனக்கு சீக்கிரம் வந்துடுவான்னு சொல்லிட்டு தான் போனாங்க. வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க தனியாக போய் சுற்றுறாங்களா?
அதெல்லாம் இல்லை, இங்கே யாரோ பக்கத்தில் நெய்பர் அவங்க ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாங்க, அவங்க கூட தான் சுற்றிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கே ஃப்ரெண்டு பிடிச்சி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்களா?
அவங்க அப்படி தான், அவங்களுக்கு வேணும்னா எப்படி வேணால் ஃப்ளெக்சிபிள் ஆகிடுவாங்க, வேணான்னா ஃப்ளெக்சிபிள் ஆக மாட்டாங்க. ஆனால் அவங்க ஃப்ளெக்சிபிள் ஆகணும்னு நினச்சா நம்மளே பிரிக்கணும்னு நினச்சா கூட முடியாது, அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆகிடுவாங்க.
ஓகே ஓகே. நீங்கள் எங்கே வெளியே போனீங்களா?
ஆ போனோம் போனோம், ஒரு ரெஸ்டாரண்ட்.
ரெஸ்டாரண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஃபன்னாக இருந்துச்சா?
ஆ இருந்துச்சு இருந்துச்சு, ஆக்ஷன் ஃபன்னா.
என்ன என்ன ஓட்டுறி அடி பொண்டாட்டி?
ஏம்மா ஓட்டுற, நான் உண்மையை தானே சொன்னேன், என்ன நடந்ததோ அதை தானே சொன்னேன்.
ஆக்ஷன் ஃபன்னா அப்படின்னா?
உங்கள் அவர் இருக்கார்ல, அதாவது உங்கள் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார்ல, அவர்கிட்ட கேளுங்க, டீட்டெயிலாக சொல்லுவார்.
ஏய் என்னடி உங்கள் அண்ணன் இவ்வளோ கேவலமாக ஓட்டுற, அது கூட தெரியாமல் இருக்கான் அவன்.
என்ன பண்ணட்டும், எனக்கு வாட்ச ரெண்டும் பேக்காக இருக்குது, அதனால் அதுங்களுக்கு கண்டுபிடிக்க தெரில.
என்னடி இதே சாக்கில் என்னையும் பேக்குன்னிட்ட?
ஆமாம், நீங்களும் பேக்கு தான், என்ன பண்ணுறது? ஏம்மா உனக்கு அந்த கதை இப்போ கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணுமா என்ன? அது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக தெரிஞ்சுக்க வேண்டாம், தெரிஞ்சுக்கலாம், பொறுமையாக தெரிஞ்சுக்கோங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, ஓகேவா?
ஓ, அப்போ அப்படிப்பட்ட சம்பவம்லாம் இருந்திருக்கு. அப்போ தெரிஞ்சே ஆகணும். ஆனால் இப்போ வேணாம், அப்புறமா பொறுமையாக தெரிஞ்சுக்கிறேன்.
ஓகே ஓகே, தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க.
சரி, உங்களை இன்னொரு கேள்வி கேட்கவா?
கேளுங்க.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாரு, உங்கள் அண்ணனா இல்லை உங்கள் அத்தானா?
ஏன் ஏன் நீங்களும் ஏங்கன்னு இப்படி பண்ணுறீங்க, என்னையே இப்படி சோதிக்கிறீங்க? ஒருத்தருக்கு 2 பேர் 3 பேர் 4 பேர்லாம் பிடிக்கக்கூடாதா? யாராவது ஒருத்தரை தான் பிடிக்கணுமா என்ன? இதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல, என்னால் முடியல எல்லார்கிட்டேயும் இந்த டபுள்ஸ்க்கு பதில் சொல்லி. சரி, உங்களுக்கு பதில் தானே வேணும். எனக்கு இவங்க 2 பேரையுமே சுத்தமாக பிடிக்காது, போதுமா?
ஏய் பொண்டாட்டி, நீ என்ன பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கடி.
டேய் என்னடா என்ன பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன்? உங்கள் 2 பேரையும் வேறு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஆமாம், எனக்கு உங்கள் 2 பேரையும் பிடிக்காது, போதுமா?
என்னை பிடிக்காதுன்னு சொன்னல, இரு உனக்கு பனிஷ்மெண்ட் தரேன். நீ அந்த பனிஷ்மெண்ட் செஞ்சே ஆகணும், அவ்வளோதான் சொல்லி.
ஓ பனிஷ்மெண்ட், என்ன பனிஷ்மெண்ட் தர போகிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
நான் என் லேப்டாப் எடுத்துகிட்டு வந்து தரேன், அதை 10 நிமிஷம் கையில் ஹோல்ட் பண்ணி நிற்கணும்.
இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட்டாக கொடுங்க, பண்ணுறேன்.
ஹலோ, அதில் இன்னும் கண்டிஷன் இருக்குது. லேப்டாப்பை நீ லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிக்கணும், உன் ரைட் ஹேண்ட் என் கையில் இருக்கும். நான் என்ன வேணால் பண்ணுவேன், லேப்டாப் கீழே விழக்கூடாது, புரிஞ்சுதா?
ஏய் விளையாடுறியாம்மா? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது, முடியாதுன்னா முடியாது. நான் இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
லேப்டாப் தாண்டி நான் பெருசாக எதுவும் பண்ண மாட்டேன், அது கீழே விழாது, பயப்படாத.
வேறு ஏதாவது கொடுங்க, இது வேண்டாம்.
ஏய்
வேறு ஏதாவது கொடுங்கன்னு சொல்லிட்டேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் நான் வந்துட்டேன்.
இதோ நீங்கள் கேட்டவங்களே வந்துட்டாங்களே.
ஏய், இவங்களாம் யாரு?
இவங்க தான் இங்கே இருக்க மற்ற ரூம்மேட்ஸ்.
ஓ அப்படியா? Hi girls. Hi, நான் கயல். ஹாய், என் பேர் ரீமா. நான் சிவா.
இல்லாட்டி நான் லேப்டாப் எடுத்துகிட்டு வருவேன், நீ ஹோல்ட் பண்ணி தான் ஆகணும். எனக்கு தெரியாது. நான் ஒன்று சொன்னால் செய்ய, எனக்கு நோ சொன்னால் பிடிக்காதுன்னு தெரியும்ல.
வேற ஏதாவது கொடுமா.
என்ன பனிஷ்மெண்ட்? என்ன லேப்டாப்? எனக்கு புரியல.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது.
அது வந்து அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. 10 நிமிஷம் அவங்க வந்து அவரோட லேப்டாப் கையில் தூக்கிட்டு நிற்கணுமா, அதுவும் லெஃப்ட் ஹேண்டில். அதுதான் அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேடம் லேப்டாப்பை மேடமாவது 10 நிமிஷமாவது லேப்டாப்பை தூக்கிட்டு நிற்கிறதாவது, அத்தோட அவங்க கை உடைய வேண்டியதான். என்ன சொல்கிறீங்க? மேடமால லெஃப்ட் ஹேண்டில் ஒரு 1/4 கிலோ பொருளை கூட கையில் தூக்கிட்டு நிற்க முடியாது 2 நிமிஷம் கூட. அத்தோட அவங்களுக்கு செம பெயின் வந்துடும். அவங்க ஆக்சிடென்ட்ல கை உடச்சதில்ல, அதனால மேடமால வெயிட் தூக்க முடியாது.
ஐயோ, இவளை விட்டு எல்லா கதையும் சொல்லுவா போல இருக்கே. இவளை எப்படி தத்துறது? எனக்கு புரியல. வெளியே போயிட்டு வந்தால் இந்த ரெஃப்ரெஷ் ஆகுறது அதெல்லாம் கிடையாதா? எனக்கு புரியல. வந்து கதை தான் பேசிகிட்டு இருப்பியா?
அவ தான் பேசுகிறாள், அவளையே அனுப்புற.
இல்லைம்மா, ஃப்ரெஷ் ஆகிட்டு வரட்டும்னு சொல்கிறேன். ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பேச போகிறா. வந்ததுலேருந்து பேசிகிட்டு இருக்காளே லூஸாவ.
ஏன் எங்கள் மாமா என்கிட்ட பேசணும்னு நினச்சா எனக்கு தெரியல, எனக்கு புரியல. நீ மட்டும் தான் ஒரு கூட இருக்கணும், நீ மட்டும் தான் அவர்கிட்ட பேசணுமா? எனக்கு புரியல, எனக்கு தெரியாது, நான் போக மாட்டேன். ஆமா, அவங்களுக்கு உங்க மேல பொறாம போல, அவர் உங்க கூட பேசணும்னு தானே நினைக்கிறாரு, அவங்க அதை பேச விடாம பண்றாங்க.
எனக்கு புரியல, நான் உங்களுக்கு அப்படி என்ன பண்ணேன்னு நீங்கள் என்னை இப்படி ஒரு மாதிரி வில்லியாகவே ட்ரீட் பண்ணுறீங்க? நான் ஜென்ரலாக அவளை உள்ளே போக சொன்னேன். நீங்கள் எதுக்கு அதுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறீங்கன்னு எனக்கு புரியலையே.
ஏய், நான் சீரியஸாகவே கேட்குறேன், அவள் எதுவும் பேசக்கூடாதுன்னு நீ அனுப்புறேன். ஏன் அப்படி அனுப்புறேன் எனக்கு தெரியாது. அவ இங்கே தான் இருக்கணும்.
வேண்டாம் போட்டோன்றேன்.
அவ இங்கே தான் இருக்கணும் பொண்டாட்டி, நான் அவகிட்ட பேச போகிறேன்.
சரி விடுங்க, நான் போகிறேன். நீங்கள் எதனா பேசிக்கோங்க.
எந்த நகர்ந்தினா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. அவள் பேசுவா, நீ கேட்குற, அவ்வளோதான். அமைதியாக இரு. என்னை இதுக்கு மேலே கத்த வைக்காத சொல்லிட்டேன். அவளுக்கு ஆக்சிடென்ட் கை உடஞ்சுதான்.
ஆமாம், அந்த மேடம்க்கு கை உடஞ்சதே 3 மாதம் கட்டு போடணும்னு சொன்னாங்க. மேடம் தான் சீனாச்சே, ஹாஸ்பிட்டல் போனால் அது போகணும்னு கட்டை கட்டிடுச்சு கொஞ்ச நாள்லேயே. கொஞ்ச நாள் என்ன, ஒரு 10 நாள் தான் கட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஆயா ஏதோ கை வைத்தியம் சொன்னாங்க, அப்படி தான் பண்ணுச்சு. ஆயில்மெண்ட் அந்த மாதிரி தான் போட்டாங்க. அதனால் அந்த மேடம்க்கு ரெக்கவரி கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகுது. ஹாஸ்பிட்டல் போகணும், பேஷண்ட்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு மேடம் கட்டை கட்டிட்டாங்க. அதனால் அந்த மேடமால் வெயிட் தூக்க முடியாது. டாக்டரே 3 மாதம் வரைக்கும் இருக்கணும்னு சொன்னார். இன்னும் 3 மாதம் தான் ஆகலையே. அதனால் மேடம் அந்த கை யூஸ் பண்ண மாட்டாங்க ரொம்ப. நீங்கள் நோட் பண்ணிங்கனாலே தெரிஞ்சிருக்குமே, மேடம் எல்லாத்துக்கும் ரைட் ஹேண்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க, லெஃப்ட்டை சுத்தமாக யூஸ் பண்ண மாட்டாங்க.
உங்களுக்கு கை உடையிற அளவுக்கு அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு?
ஆ, என்ன புதுசாக கேட்குறீங்க? அதுக்கு மண்டையில் அடிபட்டது, கை அடிபட்டது, கால் அடிபட்டது. மண்டையிலையும் காலையும் ஸ்டிச்சஸ்லாம் போட்டாங்களே. கை தான் ஃப்ராக்சரோ கிராக்கோ ஏதோ சொல்லி கட்டு போட்டாங்க.
அவளுக்கு ஸ்டிச்சஸ்லாம் போட்டாங்களா?
ஆ, 5 நாள் ஹாஸ்பிட்டலில் கூட அட்மிட் ஆயிருந்தாலே.
அவன் 5 நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாளா?
ஆமாம், நீங்கள் எல்லாத்தையும் புதுசாக கேட்குறீங்க. ஆமாம், அது 5 நாள் ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் ஆயிருந்தது.
டேய் என்னடா சொல்கிற? தாத்தா உனக்கு ஒன்றுமே ஆகலன்னு தானே சொன்னார். இவன் என்ன கட்டு அட்மிஷன்லாம் சொல்கிறா?
ஆமாம், அட்மிட் தானா? ஏய் என்ன, நீ அட்மிட் தானே? உனக்கு கையில் மண்டையில் கட்டுலாம் போட்டுட்டு தானே இருந்த? காலில் கூட உனக்கு ஏதோ ஸ்டிச்சஸ்லாம் போட்டாங்க தானே? நீ வேலை செஞ்ச ஹாஸ்பிட்டல் தானே அட்மிட் ஆன? என்னமோ நான் போய் சொல்கிற மாதிரி பேசுகிறாங்க, உண்மையை சொல்லு.
ஏய், தாத்தா உனக்கு ஒன்றுமே ஆகலன்னு தானே சொன்னாரு.
ஆமாம், தாத்தா ஒன்றுமே ஆகலன்னு தான் சொன்னார். டேய் தாத்தா ஏன்டா எங்ககிட்ட அப்படி சொன்னார்?
அப்போ தாத்தா கிட்ட நீ இதை சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்க.
ஏய் சொல்லு உண்மையை.
ஆமாம் ஆமாம், எனக்கு அடிபட்டது, நான் அட்மிட் ஆனேன். போதுமா? எல்லா உண்மையும் சொல்லிட்டல்ல, இப்போ நிம்மதியாக இருக்கியா? கிளம்பி போ. என்கிட்ட பேசாத, கிளம்பிடு. நான் வெறும் பேத்தாத. டேய் என்கிட்ட ஏன்டா சொல்கிற ஆக்சிடென்ட் ஆனது? ஓ, எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதே உங்களுக்கு தெரியாதா?
டேய், நான் அப்படி கேட்கல. உனக்கு இவ்வளோ அடிபட்டிருக்கு, அதே என்கிட்ட சொல்லலைன்னு நான் கேட்க வரேன்.
உங்ககிட்ட ஏன் சொல்லணும் எனக்கு புரியல.
ஏய், நீ என் பொண்டாட்டி, உனக்கு அடிபட்டிருக்கேன்னு தெரிய வேண்டாவா?
தெரிஞ்சா என்ன பண்ணியிருப்பீங்க?
ஏய் பொண்டாட்டி, என்னடி கேள்வி கேட்குற?
டேய், என் தங்கச்சிக்கு அடிபட்டிருக்கு எனக்கு தெரிய வேணாம், எனக்கு புரியல. தெரிஞ்சா வந்து பார்த்துருக்க மாட்டேன். நான் என்ன இந்த கேள்வி எனக்கு புரியல. நீ அப்படி அட்மிட் ஆயிருக்க, எங்களுக்கு அது தெரியவே இல்லை. ஏன் எங்ககிட்ட வந்து மறைச்ச?
காமெடி பண்ணுறீங்களா? நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கே கொஞ்சம் காமெடியாக தெரியல?
இதுல என்ன காமெடி இருக்கு?
எனக்கு புரியல. இடிச்சிட்டு போயிட்டீங்க. அந்த செகண்ட் நின்று திரும்பி பார்த்து இறங்கி பார்க்க வர முடியாதவங்க போனதுக்கப்புறம் நான் செத்ததுக்கப்புறம் வருவீங்களா?
எதுக்கு பெரிய வார்த்தைலாம் பேசுற?
எந்த விஷயத்த ஞாபகப்படுத்தக்கூடாது பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அந்த டாபிக் எடுத்தே என்ன வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. சரி, எனக்கு கொஞ்சம் விடுறீங்களா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது.
எல்லாம் முடியாது. இதை பத்தி இப்போ நம்ம பேசியே ஆகணும்.
ப்ளீஸ் கொஞ்சம் விடுங்க.
முடியாது பொண்டாட்டி, முடியாது.
தயவு செஞ்சு என்னை விடுங்க. எனக்கு இந்த டாபிக் வேண்டாம், என்னை விடுங்க.
அப்படியே எல்லாத்தையும் தள்ளி போட்டு போனா அப்போ இப்போதான் எதாவது பேசுறது, எதாவது தெரிஞ்சுக்கிறது எனக்கு புரியல.
நீங்கள் தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க எனக்கு புரியல. இடிச்சிட்டு போவீங்க, அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்ல எனக்கு புரியல. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. இந்த நிமிஷம் இதை பற்றி பேச விரும்பலை. என்னை விடுங்க விடுங்க விடுங்கன்னு. இப்போ விட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் நான் தனியாக போய் ரிலாக்ஸ் ஆகிட்டு திரும்பி வருவேன். இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் எங்கே போவேன்னு எனக்கே தெரியாது. நான் எங்கன்னா போயிடுவேன்.
சரி சரி, நான் அதை பற்றி பேசல, அதை பற்றி பேச வேண்டாம் வேண்டாம், அந்த டாபிக் வேண்டாம், வேறு ஏதாவது பேசலாம் வா.
உங்கள் காலில் வேணால் விழுந்து கேட்கவா? என்ன ஒரு கொஞ்ச நேரம் விடுறீங்களா?
சாரி பொண்டாட்டி, போகாதடி, நான் அந்த கதை பற்றி பேச மாட்டேடி. பாரு எப்படி கோவப்பட்டு போற, அதை பற்றி பேசாம அவளுக்கு ஏன்டா இப்படி பண்ணுறாவ?
கொஞ்சம் இரு. அவளுக்கு நிஜமாவே அந்த அளவுக்கு அடிபட்டது பெரிய அடியா?
அது பெரிய அடியா சின்ன அடியாலாம் தெரியாது. அது ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துச்சு. லூசு மாதிரி கத்திட்டு இருக்கோம் வீட்டில். அது ஏதாவது பற்றி கத்தமாக கத்திட்டு இருக்கோம். ஆண்டி தான் சொல்லுவாங்க, அது இங்கே இருக்க மாட்டேன்னு புலம்பிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு. நான் அதை கண்டுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு போயிடுச்சு.
புரியல, ஏன் கத்தனா?
அது என்னவோ தெரியல, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த உடனே மேடம் இங்கே இருக்க மாட்டேன்னு ஒரே கத்துறாங்க. இந்த வீடு எனக்கு பிடிக்கல, இங்கே எனக்கு யாரையும் பிடிக்கல, எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னை விடுங்க, எனக்கு இந்த வீடு வேணாம், இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கோம். ஏன் அப்படி கத்தோம்லாம் தெரியாது. எவ்வளோ சொன்னாங்க மாமா, அதுக்கப்புறம் அவங்க டேடி, அவங்க அப்பா, அவங்க அம்மா, யார் பேச்சையுமே கேட்கல. அதுக்கப்புறம் சாப்பிடாமலே இருந்தது, மாத்திரை போடாமலே இருந்தது. சரி சாப்பிடாம இருந்தால் மாத்திரை போடாமல் இருந்தால் பிரச்சனை ஆகிடும் சொல்லிட்டு தாத்தா தான் ஊர்லேருந்து வந்தார். அவங்க தாத்தா அவருக்கே தான் இருந்தார். அது ஆக்சிடென்ட் ஆகும்போதும் அது ஹாஸ்பிட்டலில் இருந்தார், அவர் தான் கூட இருந்தார். டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டில் விட்டுட்டு அன்றைக்கி தான் கிளம்புனார். ஆனால் இது பண்ணுதேன்னு சொல்லிட்டு திருப்பி 2 நாள் அவர் வந்தார். வந்துட்டு ரொம்ப நேரம் பேசினாங்க. தாத்தாவும் பேட்டியும் என்ன பேசினாங்கலாம் தெரியாது. யாருமே உள்ள விடலை. தாத்தா மட்டும்தான் போய் பேசிகிட்டு இருந்தார். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். அப்படின்னு தான் அவங்க 2 பேர் பேசுவாங்களோ அதுவும் தெரியல.
அப்புறம் தாத்தா பேசினதுக்கு அப்புறமா தான் அவங்க இருந்தாளா?
அது எங்கே அங்கே இருந்துச்சு? தாத்தா வந்து வெளியே என்ன சொன்னார்? அது இந்த ஏரியாவில் ஆக்சிடென்ட் ஆனதுனால இந்த ஏரியா பார்த்தா அதுக்கு பயப்படுது, அது கொஞ்சம் அந்த பயம் போக நாளாகும், அதனால் அதை விட்டுருங்க, அது போய் அவங்க சித்தி வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்போ அவங்க சின்னத்தை வீட்டுக்கா போயிட்டா?
ஆ ஆமாம், அங்கே தான் அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் அது லேப்டாப்பு அந்த ஃபோனு அதெல்லாம் உடஞ்சிடுச்சு, அதனால் அது புதுசாக வாங்கித்தாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு வந்து மாமா சொன்னார், உடஞ்சா என்ன, அதை நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். வேணாம், அந்த ஆக்சிடென்ட் பொருள் திருப்பி திருப்பி அவளுக்கு பார்த்தா அந்த ஆக்சிடென்ட் ஞாபகம் வரும், அதனால் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு தாத்தா. உடனே அவங்க டேடி சொன்னார், என் பொண்ணுக்கு பிடிக்காத விஷயம் எதுவும் தேவையில்லை, நான் புதுசாக வாங்கி கொடுத்துக்கிறேன், என் பொண்ணுக்கு என்ன வேணுமோ அடுத்த நிமிஷம் அது இங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அவள் சித்தி வீட்டுக்கு போட்டோன்னு சொன்னதுனால அவங்க டேடி சொல்லிட்டார், என் பொண்ணு இங்கே பிடிக்கலனா இங்கே இருக்கவே தேவையில்லை, அவளுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே இருக்கட்டும், நானும் என் பொண்ணு அங்கே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தாத்தா சொன்னார், அங்கே போயிட்டு அது ஹாஸ்பிட்டல் போனால் போதும், ரெஸ்ட் எடுத்தால் எடுக்கட்டும், ஆனால் அது அங்கேயே கொஞ்ச நாள் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார்.
அப்போ ஒருத்தர் இங்கே வரவே இல்லையா? எங்கள் அத்தை வீட்டில் தான் இருந்தாளா?
மேடம் அங்கே போய் ரெஸ்ட் எடுக்கல போல, அங்கே போயிட்டு அந்த கட்டெல்லாம் பிரித்து போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். அதனால அந்த கட்டை பிரிச்சுட்டாங்க. அதனால் அங்கேயே காலைல போய் சாயந்தரம் தான் வரும் போல். அதுக்கப்புறம் ஒரு 20 நாளைக்கு அது இந்த பக்கம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அம்மா போனாங்க, அதாவது அரசோட அம்மா போனாங்க. போயிட்டு அவங்க என்ன பேசினாங்கன்னு தெரியாது. அவங்க கூட வந்தா, அவங்க கூட வந்துட்டு அவங்க வீட்டில் தான் இருந்தா, இங்கே இல்லை. அந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் மேடம் இந்த வீட்டுக்கு வருவாங்க, வந்து அவங்க மாமா கிட்ட பேசுவாங்க, அவங்க மம்மி கிட்ட பேசுவாங்க, ரூமுக்கு போவாங்க, ஏதாவது எடுத்துகிட்டு போவாங்க. மற்றபடி இங்கே சாப்பிட்றதோ இங்கே தங்குறதோ அது எதுவுமே அவள் பண்ணலை. எல்லாமே அதோட அவங்க அம்மா விருந்தாயிடுச்சு. ஏதாவது இடம் எடுக்க வரும், பேச வரும், அதோட போயிடும். மேக்ஸிமம் இந்த வீட்டில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கும், அந்த மாதிரி தான் வரும். மற்றபடி இங்கே எல்லாம் இருக்குல்ல, அதோட அது அவங்க அம்மா வீட்டிலே தான் இருக்குது. இப்போ வரைக்கும் அது அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்குது.
அப்படின்னா அப்புறம் அவ அந்த வீட்டுக்கே வரல, தங்கலை.
வரல, தங்கலை, அவ்வளோதான். இதான் நடந்துச்சு கதை. சரி, நான் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வரேன், எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கு. ஆ போங்க, நானும் வரேன். வாங்க போகலாம், நம்ம பேசலாம் வாங்க.
அவளுக்கு எவ்வளோ திமிர் பாரு, ஆக்சிடென்ட் ஆனதை சொல்லலை. அவள் வீட்லேயே அவள் தங்காம வந்திருக்கா. அவள் ஏன்டா இப்படி பண்ணுறா?
எனக்கு புரியல, வேற என்ன பண்ணணுன்ற.
என்னடி சொல்கிற? அவ பண்ண தப்பு இல்லையா பின்ன?
இடிச்சுட்டு போயிடுவீங்க எதுவுமே கண்டுக்காம. அதுக்கப்புறம் உங்கள் பொருள் உங்கள் வீடு எப்படி அவ இருப்பா? எனக்கு புரியல. அந்த லாஜிக் நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? அவள் நிஜமாவே எல்லாத்தையும் மறந்தாலோ மன்னிச்சாலோ ஏதோ ஒன்று வந்தால அவள் தான் அதை பற்றி பேசாதீங்க பேசாதீங்கன்னு கத்துறா. நீங்கள் எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு புரியல. இப்போ திரும்ப திரும்ப அவளை ஞாபகப்படுத்தி விடுறது நீங்கள் மட்டும்தான். அவள் தான் சொல்கிறாள், ஒவ்வொருத்தரும் ஞாபகப்படுத்தும் போது அவள் இவ்வளோ கோவப்படுறாளா? இல்லை. ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் பேசும்போது மட்டும்தான் அவளுக்கு அந்த கோவம் வருது. அது நீங்கள் நோட் பண்ணீங்களா இல்லையா?
புரியுது. அந்த பையன் பேசும்போது கூட அவ அந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகலை. எங்ககிட்ட நார்மலாக தான் பேசினான்.
அவள் அப்பயுமே அதை தான் சொன்னான். அவனுங்க பேசுறது எனக்கு கவலை இல்லை, அவங்க என்னை காயப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, அது எனக்கு காயப்படுத்தாது, நீங்கள் பேசினா காயப்படுத்தும்னு அவள் கத்துறா. திரும்ப திரும்ப அதை பற்றி பேசுவேன் பேசுவேன். இங்கே அந்த பொண்ணு அனுப்புனால அப்படியே விட வேண்டியதானே? ஏதோ ஒரு டாபிக் வருதுன்னு தானே அனுப்புனா. ஆனால் வீம்புக்குன்னு பண்ணது யாரு?
ஏதோ மறைக்கிறான்னு தெரிஞ்சுது, அதனால அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன்.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டல, அது அவளுக்கு பெயின் தான். நீங்கள் அவளுக்கு மேலே மேலே வலி கொடுத்துட்டே இருப்பீங்களா? முட்டாளா நீங்கள்? ஒரு விஷயம் அவள் வேண்டான்னு விலகி நிற்கிறாள், அதை அப்படியே விட வேண்டியதானே? அதையே நீங்கள் நோண்டுறீங்கன்னு எனக்கு புரியல. ரெண்டு பேரும் லூசு மாதிரி பிஹேவ் பண்ணுறீங்க.
அந்த நேரத்தில் எனக்கு எதுவுமே தெரியாது, உனக்கு தெரியும்ல.
உனக்கு எதுவுமே தெரியாதுன்றது உனக்கு தெரியும், அவளுக்கு தெரியுமா?
அதுதான் நான் விளக்குறேன்.
உன் மைண்ட் செட்டில் அதை பற்றி இப்போ கேட்கணுன்ற ஐடியாவே அவளுக்கு இல்லை. உங்களுக்கு புரியுதா? அதை பற்றி அவள் யோசிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறா. அதனால அதுக்கான விளக்கம் அவளுக்கு இப்போ தேவை இல்லை. நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல.
ஏய், அது எங்களை மீறி.
சும்மா சொல்லாத. நீ நினச்சிருந்தா மாற்றிருக்கலாம். ஆனால் நீ அந்த நிமிஷம் ஃப்ரெண்டு முக்கியம் தானே நீ அவன் பின்னாடி போன. அந்த செகண்ட் நீ ஒரு நிமிஷம் நின்று பார்த்துருந்தாலே அந்த பிரச்சனை ஓவர் ஆயிருக்கும்.
ஏய், நானும் பயந்து.
அதான் பயந்து விலகிட்டல. அப்போ அதுக்கான பலன் அனுபவிங்க. சும்மா அவளை டார்ச்சர் பண்ணாதீங்க.
கயல், நான் அவகிட்ட பேசியே ஆகணும். என்னால் அவகிட்ட பேசாமல் இருக்க முடியாது கயல்.
ஏய் ஆமாம், அவள் தப்பாக புரிஞ்சிருக்கா. நாங்கள் விளக்குறோம், உனக்கு புரியல. அதுக்கப்புறம் அவ
அரசு அவன் டென்ஷனில் பேசுகிறான், அவன் பதட்டத்தில் பேசுகிறான். ஆனால் நீ முட்டாள்தனமாக பேசாத நான் சொல்லிட்டேன். அவள் இப்போ கேட்க தயாராக உங்களுக்கு புரியுதா? அவள் அந்த விஷயமே தெரிஞ்சுக்க வேண்டாம்னு அழிச்சிட்டு ஒரு விஷயத்துக்கு வரால. நீங்கள் அதை திருப்ப திருப்பி ஞாபகப்படுத்துறீங்க. அவளுக்கு இப்போ விளக்கம் தேவையில்லை. அவள் தான் பழைய எதுவுமே இப்போ வேண்டான்றல. அதை அவள் பொறுமையாக தெரிஞ்சுக்கிட்டான். அவள் தான் இப்போ தெரிஞ்சுக்க விரும்பல எந்த விஷயமும். அதில் அதுவும் விட்டுருங்க. நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க. அவள் என்னைக்கு தெரிஞ்சுக்கணுக்கால அவளே கேட்க போறா. அவள் எப்படி கேட்காமலாம் இருக்க போகிறது இல்லை. இந்த நிமிஷம் அவள் ஹாப்பியாக இதை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் அவளை அதை விட மாட்டீங்கன்னு தான் எனக்கு புரியல.
சரி, நான் அதை பற்றி பேசல. அவகிட்ட போய் சாரி கேட்கல, அவளை சமாதானப்படுத்துறேன். அதுவாது பண்ணலாம்ல. அவள் தனியாக இருக்கா, அவளை தனியாக விட வேணாம்னு நினைக்கிறேன்.
நீங்கள் போனால் அவள் என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் போகாதீங்க. அவள் தனியாக இருக்கக்கூடாது. அவள் தானே. நான் போகிறேன், நான் போய் பேசுகிறேன். நீங்கள் வரவும் தேவையில்லை, நீங்கள் எதுவும் பேச தேவையில்லை. அவளை நான் சமாதானப்படுத்திக்கிறேன். உங்களுக்கு அவள் கூட யாராவது இருந்தால் போதும்ல, நான் இருக்கேன்.
பரவாயில்ல, அவ கூட யாராவது இருந்தால் போதும். நீ இருந்தால் எனக்கு சந்தோஷம் தான். நீ அவளுக்கு புரிய வச்சிருவ. நீ போ, அவளை சமாதானப்படுத்த, அவளை அழ வேணாம்னு சொல்லு. ப்ளீஸ் ப்ளீஸ். அவள் என்ன மைண்ட் செட்டில் போயிருக்கானே தெரியல. கோமா போயிருக்காளா, அழுறாளா, எனக்கு பயமாக இருக்கா. இப்போ இதுக்கப்புறம் என்ன முடிவெடுப்பானே எனக்கு தெரியல. அவள் பேச வேணாம் பேச வேணாம்னு சொல்லியும் பேசினது என் முட்டாள்தனம் தான். என் முட்டாள்தனம் தான், எனக்கு புரியுது. அவள் இவங்க எல்லா டார்ச்சரையும் மீறி என் கூட இருக்கணும்னு வந்ததை நானே கெடுத்துக்கிறேன்றது எனக்கு தெரியுது. அவள் அதை பற்றி பேச வேணாம்னு அவளுக்கு கெஞ்சும் போதும் பேசினது என் தப்பு தான். அவளுக்கு எப்படியாவது புரிய வைக்க ப்ளீஸ் கயல்.
அவகிட்ட போயிட்டு நான் பேசுகிறேன். நீங்கள் அமைதியாக இருங்க, புரியுதா? நீங்கள் தயவுசெய்து வர பேசுகிற சமாதானப்படுத்துறேன்னு தயவுசெய்து கொஞ்ச நேரத்துக்கு அந்த பக்கம் வராதிங்க, அவ்வளோதான்.
நாங்கள் வரல. அவள் புரிஞ்சுக்கிட்டா அவள் அமைதியானா போதும். அவள் கூப்பிட்டோன்னே நாங்கள் வரோம். அது வரைக்கும் நாங்கள் வரல.
சரி, நான் போயிட்டு வரேன்.